Sivaraj International School of Management Studies and Catering Technology, B S c Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஐயா வைகுண்டசாமியின் நூற்று தொன்னூற்று இரண்டாவது அவதார தின விழா மற்றும் மகாவிஷ்ணுவின் அவதாரம் வைகுண்டசாமி அருளிய சனாதன வரலாறு என்ற புத்தக வெளியீட்டு ஆகிய நிகழ்ச்சிகள் சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்றன. அப்பொழுது பேசிய ஆளுநர், அதர்மத்தை அகற்றுவதற்காக கடவுள் நாராயணன் மனித அவதாரம் எடுத்துள்ளார். அந்த வரிசையில்தான் நூற்று தொன்னூற்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா வைகுண்டசாமியாக நாராயணன் அவதாரம் எடுத்து வந்தார். அப்போதிருந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி சமத்துவத்தை கொண்டு வர முயற்சித்தார். சனாதன தர்மத்தை கற்றுக் கொடுத்தார் என்றார். ஆளுநரின் இந்த பேச்சிற்கு சாமித்தோப்பு தலைமைப்பதி அடிகளார் பால பிரஜாபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐயா வைகுண்டர் குறித்து புத்தகம் வெளியிடுவது போல் வரலாற்றை திரித்து கவர்னர் பேசியுள்ளார். ஆரிய கோட்பாட்டிற்கு அணி சேர்ப்பது போல் அவர் பேசியிருப்பது வருந்தத்தக்கது. ஐயா வைகுண்டர் குறித்து கவர்னர் புரிந்து பேச வேண்டும். உருவ வழிபாடு, மொழி பேதம், ஆண் பெண் பேதம், சாதிகள் இல்லை என பல கோட்பாடுகளை கூறியவர் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டர் சனாதனத்தை ஆதரித்தவர் என்று கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐயா வைகுண்டரை தனதாக்கி கொண்டு பட்டா போடுவதற்காக அவர்கள் பேசுவதை கண்டிக்கின்றோம். கவர்னர் வரலாற்றை தெரியாமல் பேசவில்லை, திரித்து பேசுகிறார் என்றார்.